ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களாலே மட்டுமே இதை பார்க்க கேட்க முடியும். என் செல்லமே, நீ அதிர்ஷ்டசாலி. அதனால்தான் உன் சாயப்பா சொல்வதை இதோ நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான பல நல்லதொரு விஷயங்களை சொல்வதற்காக உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. ஆம், இது உனக்கான பதிவுதான். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் இப்படி நடப்பதற்கும் உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம். என்ன சாயப்பா காலையிலேயே இப்படி சொல்கிறார் என்று மட்டும் நினைக்காதே. நான் உனக்கு பலமுறை சொன்னது போலதான் கொஞ்சம் நிதானமாக யோசி, பொறுமையாய் இருந்து முடிவு செய். இதைத்தான் உன்னிடத்தில் நான் பலமுறை எச்சரிக்கை செய்கிறேன், அமைதியாகவும் சொல்கிறேன். அதே போலத்தான் உன்னை ஒருவர் கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு, அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே, அவர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம் என்று உன்னிடத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். அதையும் மீறி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கும். அந்த வலி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். அது கோபமாக காட்சியளிக்கும். பிறகு அந்த இடத்தில் நீ ஒரு கோபக்காரன் என்று எல்லோரும் உனக்கு முத்திரை குத்தி விடுவார்கள். அது உன் தவறில்லை என் செல்லமே, ஆனால் அது கோபமாய் வெளிப்படச் செய்யும். கோபம் தவறல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான் தவறு என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். இவன் ஒரு கோபக்காரன் என்று உனக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடும். அதனால்தான் உனக்கு நான் பலமுறை சொல்கிறேன், கோபம் வரும் நேரத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரி, என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த நாமம் என்னுடைய நாமம், அது உன் மனதை சரி செய்யும். நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று கோபமா என் மேல் என்று தானே கேட்கிறாய் என் செல்லமே. நான் உன் மீது கோபப்பட மாட்டேன், என் உயிரான உன்னை நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் எப்படி கோபத்தால் காயப்படுத்துவேன்? என்றுமே என் செல்ல குழந்தையிடம் நான் கோபப்பட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை.
அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காக நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏனென்றால் உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான். அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள். எனக்கு உன் வலி புரிகிறது. கவலைப்படாதே, உன் மன ரணத்திற்கு உன் சாயப்பா மருந்து தருகிறேன். எனக்கு என் பிள்ளை மற்றவர்களைப் போல பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பதுதான் என்னுடைய நிபந்தனை. உனக்காக உன்னை எல்லாவுமாய் பார்த்து பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் பிரார்த்தனைக்கான காரணங்களும் அந்த வந்த வழியையும் நான் அறிவேன். அந்த பிரச்சனை என்றும் நிலைக்கப் போவதில்லை. அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை தொலைத்து கொண்டிருக்கிறாய்? அவைகள் வந்த வழியிலேயே செல்லப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம், அனுபவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் இருக்கிறது அல்லவா? அது அந்த பாடம் எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகட்டி உள்ளது. ஒரு சின்ன குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது 1000 முறை கீழே விழும். ஆனால் கடைசியில்தான் தன் காலை ஊன்றி நடக்கும். அதே போலத்தான் நீயும் கீழே விழலாம், ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை முதலில் புரிந்து கொள். எந்த சூழ்நிலையில் தைரியத்தை கைவிடாதே. உனது நம்பிக்கையை திடப்படுத்துவதை தான் நான் அவதரித்திருக்கிறேன். கவலைப்படாதே. உனது நல்லதொரு வாழ்விற்கு உன் சாயப்பா நானே பொறுப்பு. நான் சொன்னது சரிதானே? இந்த நல்லதொரு வார்த்தைகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்குமாகத்தான் நீ இந்த பதிவினை கேட்கிறாய், பார்க்கிறாய். ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தெளிந்த மனதோடு இரு, தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றிய பயமா? உன்னுடைய நிலைமை என்னாகுமோ என்ற கவலை உனக்கு. உன் சாயப்பா நான் இருக்கும்போது நான் எதற்காக வீண் கவலை? நிச்சயமாக அனைத்தும் சீர்திருத்துவதற்காகத்தானே உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன். கர்வம் உள்ளவர் எவரையும் என் அருகில் நான் சேர்க்க மாட்டேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். சாயி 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 என்று என்னை சரணாகதி அடைந்தால் நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பேன். என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தான் நீ இருக்கிறாய். இவரை ஏன் கவலைப்படுகிறாய்? சில நேரத்தில் வாழ்க்கையில் உனக்கு குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று உன் சாயப்பா நான் சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போதுதான் வாழப்போகிறாய்?
நிச்சயமாக உனக்கு நல்லதொரு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது. உன் வாழ்க்கை கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது என்ன தெரியுமா? உன் மன நிம்மதிதான். அந்த நிம்மதியை உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலு இழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு அப்பொழுது அப்பொழுது சில சில நேரங்களில் உனக்கு நான் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். காயப்படுவது நீ மட்டுமில்லை, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்து உனக்கு செய்வேனா? அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கையை எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. சின்ன குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பாளோ அதே போலத்தான் நானும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்திலிருந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உனக்குள் உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரியவே நான் எவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த மாதிரியான பாடங்களை நிகழ்த்தி காட்டினேன், புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன். நிச்சயமாக ஒரு நாள் கோட்டை போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.